வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கால் மணி நேரம் அது போய் குறிப்பிட்டிருக்கோம். ஏன் ஒவ்வொரு சொல்லுலையும் நான் சொல்லிட்டு வரேன்னா, உடம்ப சரியா பக்குவப்பட தெரியாதவங்க நீங்க எந்த கொடுத்தாலும் வீணா போயிடும். அதனாலதான் சொல்றேன். இப்போ நான் மட்டுமல்ல, பல பெரியவங்க மருந்தெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உள்ள உணவு சாதாரண சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. அப்போ நீங்க எல்லாம் ஏன் இருக்கக்கூடாது? இயலும், கடைப்பிடிச்சா மட்டும்தான். பாருங்க, இப்ப நான் காட்டுறத குப்பமேனின்னு சொல்றது. இத இத திருமேனின்னு சொல்லுவாங்க, பூனை வணங்கின்னு சொல்லுவாங்க. பூனை வணங்குமான்னு வணங்கும். எப்படி இந்த வேரோடு புடிங்கி வேணா பரிசோதனை பரி கொஞ்சம் ஈரப்பசையா இருக்கு புடிங்கி போட்டுங்க. பூனை எங்க இருந்தாலும் அந்த வாசனை பிடிச்சிட்டு வந்துடும். வந்து இந்த கடிக்குமே ஒழிய அது தாண்டாது. அதனால அதுக்கு பேர் பூனை வணங்கின்னு பெரியவங்க வச்ச பேரு. இதனுடைய குணம் என்னங்கன்னா, இது தீ உஷ்ணமான பொருள். பாத்தீங்களா? இன்னைக்கு மலச்சிக்கல் மூலச்சிக்கல் பல பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு ஆயிருக்கு. வெளி போகாதனால அதெல்லாம் வறண்டு வாசல் வறண்டா என்ன ஆகுன்னா முக்கி தைக்கிறப்ப வெடிக்கும், தோல் அடி பிஞ்சமா இருக்கும். மலம் போனா ஒட்டிட்டு வரும், இல்லைன்னா ஒரு சொட்டு விழுங்க, இல்லைன்னா மலம் போன மாதிரி ரத்தம் விழுங்க. இது நாலா வருடத்துல கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகுன்னா சல்லுன்னு ரத்தம் வெளியே வரும். அந்த ரத்தம் சுத்தமா இருக்குமானா அது ஒரு நிறம் மாறின மாதிரி இருக்கும். அப்ப என்னன்னா கைகாரெல்லாம் சோர்ந்து போகும், கண்ணெல்லாம் எடுத்து கட்டின மாதிரி நாலா பத்து போயிட்டே இருந்தேன். அது கடைசியில் என்னன்னா ரத்தம் போயிட்டே இருந்தா என்ன ஆகும்? சரி, இது வளர வளர இந்த மூல உபத்தனம் பல விதமா இருக்கு. பாத்தீங்களா? அதாவது உள் மூலம், பிற மூலம், சீல் மூலம், ரத்த மூலம், மூலப்பாண்டு, ரத்த மூலப்பாண்டு, இது மாதிரி நிறைய இருக்கு. மூலம் மூல கடைசியில் பாத்தீங்களா? காரணம், பசியின் போது சாப்பிடாம முறையற்ற உணவுகளை சாப்பிடுறது அவசரம் அவசரமா. அதே சமயத்துல இப்படி வர்றவங்களுக்கு புளிப்பும் இனிப்பும் பிடிக்கும். அதுல கவனமா இருக்கணும். சரி, நம்ம குப்பைமேனி இலைய நீங்க என்ன பண்ணுங்கன்னா பூரா பொடி பொடியா பிச்சு போட்டுக்கோங்க. பூரா எவ்வளவு பொடி பொடியா பிக்க முடியுமோ பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம், எல்லாம் பிச்சு இவ்வளவு வாங்கினா விளக்கெண்ணெய் கொஞ்சம், சூடு பண்ணி நல்லா ஆவி வர்றப்போ இந்த இலையில கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு அதை இறங்கிட்டோம். அந்த எண்ணெய் வடிச்சு பத்திரமா வச்சுக்கோங்க. தினமும் காலையில ஒரு சொட்டு தாராளமா சாப்பிடலாம். இல்லை தோசை சுட்டீங்கன்னா ஒரு தோசைக்கு ஒரு சொட்டு போட்டீங்கன்னா காலையில் போய் உட்காந்தீங்கன்னா சன்னமா எல்லாம் வெளியே வந்து நாலாவட்டம் மூளை உத்திரம் குறையும். இதை நீங்க இன்னொன்னு கிராமத்துல இருக்கிறவங்க நகர்ப்புறத்துல கிடைச்சா பாருங்க, இதை புடுங்கிட்டு வந்து காலை நேரம் எந்த மூலையும் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இரவு ராத்திரி குளுமை இருக்குன்னா சத்து ஜாஸ்தி. சாயந்தரம் எடுத்தீங்கன்னா வெயில் தாக்கம் பண்ணி எல்லாம் வாடி மாதிரி பாருங்க. அப்படியே இருக்கு வாடி போட்டு பாருங்க கையில் வச்சிருக்கிறத. அப்படி அப்போ பொடி பொடியா பிச்சு போட்டு நிழல்ல காய போடுங்க. காய போட்டு வச்சுக்கிட்டு நல்ல பவுடர் மாதிரி பண்ணி ஒரு அவ்வளவே அவ்வளவு பொடி எடுக்கிறோம். பொடி எடுத்து என்ன செய்யணும்னா காலையில வெண்ணெய், வெண்ணெய் ரொம்ப நல்லது. அப்படி வெண்ணெய் இல்லைன்னா நெய் இருக்கும், கொஞ்சம் விட்டு இந்த பொடி போட்டு கலக்கி காலையில அந்த இதை சாப்பாட்டுக்கு பின்னாலும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நக்கி சாப்பிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டா நாலாவட்டம் மலவாசல் உபத்திரம் நீங்கும். இந்த மூச்சு தொந்தரவு கப தொந்தரவு நிறைய இருக்கிறவங்க அந்த பொடியை கொஞ்சம் தேன் விட்டு, அது ரெண்டு ஒரே நேரத்தில் செஞ்சிடாங்க, அது மாறிப்போங்க உடம்பு. அது இருக்கிறவங்க சாயங்கால நேரம் ஆறு மணி சும்மா இருக்கு, அந்த அளவுக்கு பொடி போட்டு தேனை கொஞ்சம் விட்டு நக்கி சாப்பிட்டோம்னா நாலாவது தான் கப தொந்தரவு மாறும். அப்ப காலையில அது சாப்பிட்டா மூளை இது, சாயந்தரம் சாப்பிட்டா கப தொந்தரவு. கடைப்பிடிச்சு நீண்ட ஆயுளோடு வாங்க. இதை பத்தி ஔவையாரும் கூட பாடி இருக்கிறாங்க. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது துப்பார் திருமேனி. இதைத்தான் திருமேனின்னு ஔவையார் சொல்லிட்டு கடைப்பிடிச்சு நல்ல முறையில் வாழுங்க. நன்றி, வணக்கம்.